போற்றி, கடம்பா போற்றி, கதிர்வேலா போற்றி, ஆறுபடை வீடு கொண்ட முருகா போற்றி. என் தங்க பிள்ளையே, இன்று உன் அப்பன் இந்த கோலத்தில் உன்னை எச்சரிக்கை செய்வதற்காக வந்திருக்கிறேன். என் தங்கமே, இன்று என்னை விட்டு விடுவாய். ஆனால் எதனால் அப்பன் எச்சரிக்கை செய்ய வந்தேன் என்பது தெரியாமல் நீ சென்று விடுவாய். ஆனால் இனி உன் வாழ்க்கையில் நடக்கின்ற கஷ்டங்கள் எல்லாம் நீ மட்டுமே பொறுப்பாவாய். சில விஷயங்கள் உன் அப்பன் உன்னிடத்தில் எடுத்து சொல்ல வரும் பொழுது அதை சரியாக நீ புரிந்து கொள்ள வேண்டும். அதை நீ புரிந்து கொள்ளாமல் சென்று விடுவாயே ஆனால் அதன் பிறகு ஏற்படக்கூடிய பிரச்சனைகள் எல்லாம் நீதான் தாங்கிக் கொள்ள வேண்டும். நான் தான் எச்சரிக்கை செய்தேன் அல்லவா, இதை செய்யக்கூடாது என்று. அதை மீறி செய்துவிட்டு நீ இந்த கஷ்டத்தை அனுபவிக்கின்றாய் என்றால் அது யாரால் பொறுப்பேற்க முடியும் என்று உன் அப்பன் நான் கேட்கின்ற கேள்விக்கு உன்னிடத்தில் அந்த நேரத்தில் நிச்சயமாக பதில் இருக்காது. உன்னால் என்னையும் குறை சொல்லிவிட முடியாது. அதனால் அப்பன் ஒவ்வொரு விஷயத்தையும் உன்னிடத்தில் சொல்லி கொண்டு வந்து சேர்க்கும் பொழுது அதை கவனமாக கேட்டு எதனால் நமக்கு இப்படி நடக்கிறது என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். குழந்தை, இத்தனை நாளும் இந்த வாழ்க்கையில் உன்னை சுற்றி நடந்த ஒவ்வொரு விஷயங்களின் மீதும் நீ பெரிதாக கவனம் செலுத்தவில்லை. ஏதோ வாழ்க்கை சென்று கொண்டு இருக்கிறது, நமக்கு எந்த பிரச்சனைகளும் இல்லாமல் போய்கொண்டு இருக்கிறது என்கின்ற எண்ணத்தில் தான் என் பிள்ளை நீ வாழ்ந்து கொண்டிருக்கிறாய். உனக்கு இப்பொழுது இருக்கின்ற விஷயங்களும் எதுவும் பிரச்சனை இல்லை என்றவுடன் நடக்கின்ற மாற்ற விஷயங்களை பற்றியெல்லாம் என் குழந்தை நீ கவலைப்படுவதும் இல்லை, அதையெல்லாம் யோசிக்கவும் நீ நினைப்பதில்லை. ஆனால் உண்மை என்ன தெரியுமா? நீ கடந்து வந்த பிரச்சனைகளை நினைவில் வைத்து கொள்ள வேண்டும் என்ற அவசியமும் ஒருபொழுதும் கிடையாது. ஆனால் அது உனக்கு கற்றுக் கொடுத்த அந்த அவமானத்தை நீ ஒரு நாளும் மறக்கக்கூடாது. ஏனென்றால் மீண்டும் ஒரு பொழுது இது போன்ற விஷயங்கள் வாழ்க்கையில் நடந்துவிடக்கூடாது என்பதில் நீ அத்தனை கவனத்தோடு இருக்க வேண்டும். உனக்கான நல்ல விஷயங்கள் எல்லாம் நீதான் தேடி தேடி பெற்றுக்கொள்ள வேண்டும் என்கின்ற கட்டாயம் உன் வாழ்க்கையில் இருக்கிறது. யாராவது நமக்கு உதவி செய்ய மாட்டார்களா? யார் நம் வாழ்க்கையில் நமக்காக எந்த நேரத்தில் உதவி செய்ய வருவார்கள் என்று எதிர்பார்த்து நின்று கொண்டிருக்காமல் நமக்கு நாம் தான் மிகப்பெரிய உதவியாளர் என்பதை உணர்ந்து கொண்டு உன்னுடைய கஷ்டங்கள் எதுவாக இருந்தாலும் உனக்கு நீ மட்டும்தான் உதவி செய்ய முடிவு செய்ய வேண்டும் என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். தெய்வத்தின் அன்பையும் துணையாக கொண்டு நீ அந்த காரியத்தை செய்து முடிக்க துணிய வேண்டும். என் குழந்தை, அடுத்தவரிடத்தில் நின்று கொண்டு உதவிக்காக நீ எதிர்பார்த்து கொண்டிருந்தால் எப்பொழுது சரிப்பட்டு வராது என்பதை புரிந்து கொள். இது போன்ற வாழ்க்கையில் எப்பொழுதுமே நடந்து கொண்டிருப்பாயானால் உனக்கென்று தனி ஒரு பெயரை சூட்டி விடுவார்கள். உதவிக்கு என்று ஓடி வந்து விடுவாய் என்று எல்லோரும் உன்னை பார்த்து கேலியும் கிண்டலும் செய்கின்ற நிலைக்கு நீ வந்து விடுவாய். அதனால் என் பிள்ளை, இந்த வாழ்க்கையில் உன்னை சூழ்ந்திருக்கின்ற சில பிரச்சனைகள், சில கஷ்டங்கள் என்று எல்லாவற்றிற்கும் யாரையும் தேடாமல் நீயாகவே அதற்குரிய பதிலை தேடி இந்த அப்பன் உன்னுடைய துணை நின்று உனக்கு அதனை சரி செய்து கொடுப்பேன். உன் இல்லம் என்ன நடக்கிறது என்று எட்டி பார்க்கின்ற மனிதர்களுக்கு நிச்சயமாக புரிந்துவிடும் நீ மன சந்தோஷத்தில் இருக்கிறாயா அல்லது மனக்குழப்பத்தில் இருக்கிறாயா என்று. மன சந்தோஷத்தில் இருந்தால் உன்னை எதுவும் செய்துவிட முடியாது. அதே நேரத்தில் நீ மனக்குழப்பத்தில் இருப்பாயானால் வேண்டாதவர்கள் மிக விரைவாக உன்னுடைய வாழ்க்கையில் கெடுதல்களை ஏற்படுத்திவிடக்கூடும் என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் குழந்தை, இந்த வாழ்க்கை நடத்திய பல விஷயங்கள் மிக முக்கிய விஷயங்கள். இந்த அப்பன் உன் வாழ்க்கையில் நடத்துகின்ற ஒவ்வொரு அற்புதங்களும் இந்த அப்பன் என் வாக்கினை கேட்டுக்கொண்டிருக்கின்ற உனக்கு வாழ்க்கையில் நடக்கின்ற ஒவ்வொரு நிகழ்வுகளும் நல்லபடியாகத்தான் நடக்கின்றது என்பதை நீ உணர்ந்து சொல்ல வேண்டும். எத்தனை நாள் கஷ்டம் நீயும் தாங்குவாய், எத்தனை நாள் சோதனைகள் உன்னால் தாங்கிக் கொள்ள முடியும்? எல்லாவற்றிற்கும் மேலாக இந்த வாழ்க்கை உனக்கு தர நினைப்பது எல்லாமே உன்னுடைய எதிர்கால சந்ததிகளுக்கானது என்பதை நீ புரிந்து கொண்டால் போதும். இருக்கும் காலம் வரை என்ன இருக்கிறதோ அதை வைத்துக்கொண்டு சமாளிக்க வாழ பழகிக்கொள்ள வேண்டும். எடுத்ததற்கு தொடுத்ததற்கு பணம் என்று சொல்லி கொண்டிருப்பாயானால் நிச்சயம் என் குழந்தை வாழ்க்கையில் அதனால் ஒரு நாள் உன்னை பார்த்து சிரிக்க வேண்டிய நிலைமை வந்துவிடும். என்னதான் இருந்தாலும் சரி, மனிதர்களுடைய மனது ஒன்றுதான் இங்கே முக்கியம் என்பதை உணர்ந்து கொண்டு அதன்படி எப்பொழுதும் நீ நடந்துக்க வேண்டும். எந்த நேரம் இந்த அப்பன் என்னுடைய வாக்கை உன் வாழ்க்கையில் பலிக்கும் என்று நீ எதிர்பார்த்து நின்று கொண்டிருக்கிறாய். நீ எந்த நேரத்தில் வாழ்க்கையில் நடப்பது எல்லாம் நன்மைக்கே தான் என்பதை நீ புரிந்து கொண்டு தான் நடக்க வேண்டும். நீ எந்த சூழ்நிலை எப்படி எதிர்கொள்கிறாயோ என்பதை பொறுத்துதான் உன்னுடைய வெற்றியும் தீர்மானிக்கப்படும். என் தங்கமே, இங்கே சிலர் என்ன செய்கிறார்கள் தெரியுமா? 24 மணி நேரம் உனக்கு நல்ல செய்தி வரும் என்று சொன்னால் அந்த நேரத்தில் இருந்து அப்படியே அமர்ந்து கொண்டு 24 மணி நேரம் எண்ணிக்கொண்டிருக்கிறார்கள். அதுதான் செய்ய நினைக்கிற காரியம். தன் வெற்றி பெற வேண்டும் என்று நினைக்கின்ற காரியம் எந்த நிலையில் இருக்கிறது, அதற்கு நாம் எந்த அளவிற்கு உழைத்து கொண்டிருக்கிறோம், அதை நம்மால் பெற்றுவிட முடியுமா என்று நம்பிக்கையோடு நாம் இறங்கி வேண்டும். தெய்வத்தின் துணை நமக்கு இருக்கிறது, தெய்வம் நமக்கு நடக்கும் என்று சொல்லி இருக்கிறார் என்று எண்ணிக்கொண்டு அந்த முயற்சியை தொடர்ந்து செய்வதை விட்டுவிட்டு, அப்பன் வாக்குறுதி கொடுத்து விட்டான், 24 மணி நேரம் நாம் நினைத்தது எல்லாம் நடந்துவிடும் என்று எதிர்பார்த்திருப்பார்கள். வாக்கு உன்னை ஊக்கப்படுத்துவது, அப்பன் வாக்கு உனக்கு இதை நடத்தும் என்று அழுத்தி சொல்வது, நீ பெற்று விடுவாய் என்கின்ற நம்பிக்கை உணர்வினை உனக்குள் கொடுப்பது, இதையெல்லாம் சரியாக புரிந்து கொண்டால் அப்பன் உன்னை தேடி வருகிறான் என்று தெரியாமல் நீயே ஐயோ அப்பன் அதிசயத்தை நடத்துவான் என்று எதுவும் செய்யாமல் காத்து கிடக்கிறாய் என்ற காரணம் கூட தெரியாமல் வாழ்க்கையில் அதிசயம் நடக்கும் என்று எண்ணிக்கொண்டு இருக்காது. என் பிள்ளை, நடப்பது எல்லாம் என் அருளாசியோடு உனக்கு நடக்கும். அதையெல்லாம் நீ நல்லபடியாக பெற்றுக்கொள்வாய் என்கின்ற அன்பை தான் உனக்கு நான் பொழித்து கொண்டிருக்கிறேன். தவிர எதையும் உன் கையில் நான் கொண்டு வந்து சேர்க்க வரவில்லை. என் பிள்ளைக்கானது தானாக உன்னை வந்து சேர வேண்டும் என்றால் அதற்கு நீ செய்கின்ற ஒவ்வொரு முயற்சிகளும் நிச்சயம் மிகவும் முக்கியமானது. இந்த வாழ்க்கையில் உனக்கு கிடைக்க வேண்டும் என்று இருக்கின்ற விஷயங்கள் எதுவாக இருந்தாலும் நீ மறந்து விடாதே. எல்லா நேரத்திலும் என் குழந்தை சரியானதைத்தான் சிந்திக்கின்றாய். ஆனால் சில நேரங்களில்தான் இது போன்ற கோட்டை விட்டு விடுகிறாய். எல்லா நேரத்திலும் வாழ்க்கையில் தெய்வங்கள் இருக்கிறது என்பதை உணர்கின்றனர். சில நேரங்களில் தெய்வம் மீது கோபம் கொள்கிறாய். ஒரு விஷயம் நடக்கவில்லை என்றவுடன் இந்த தெய்வம் உனக்கு ஏன் தங்கமே இத்தனை எல்லாம் முதலில் நிறுத்தி வாழ்க்கையில் நடப்பது எல்லாம் உன்னுடைய நன்மைக்கு தான் என்பதை புரிந்து கொண்டு அப்பன் அருளை பெற்று எல்லாவற்றையும் நாம் வெற்றி பெற வேண்டும் என்பதை உணர்ந்து கொண்டு நீ செயல்பட்டாலே போதும். இந்த வாழ்க்கை உனக்கு தருவதை எல்லாம் அற்புதமாக கொடுத்து இதற்கு மேலும் நீ வேதனைப்படக்கூடாது என்கின்ற நிலைக்கு உனக்கு எல்லா விஷயங்களும் உன் கையில் கிடைக்கும். முயற்சியும் உழைப்பும் நம்பிக்கையும் தான். நம்பிக்கையோடு செய்கின்ற பிள்ளைகளுக்கு எல்லா விஷயங்களும் வாழ்க்கையில் வரிசையாக வந்து கிடைக்கும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. என் பிள்ளை மனதில் இருக்கின்ற அத்தனை எண்ணங்களும் இனிமேல் நிச்சயமாக உனக்கு நிறைவேறும். மாற்றங்களை உன் வாழ்க்கையில்தான் தர நினைக்கிறேன். அதை பெற்றுக்கொள்வதற்கு நீதான் தயாராக இருக்க வேண்டுமே தவிர ஒரே முறையாவது எப்பொழுதும் முடங்கி கிடந்து கொண்டு என் வாக்கினை கேட்டுவிட்டு எல்லாம் நடக்கும் என்று நம்பிக்கை கொண்டிருந்தால் நிச்சயம் நடக்காது. என் பிள்ளை, அதற்கு நீ முயற்சி செய்ய வேண்டும். பிறகு நீ தான் எல்லாவற்றுக்கும் பொறுப்பெடுத்து கொள்ள வேண்டும். அப்பன் செய்வது சரி என்று செய்து கொண்டுதான் இருக்கிறேன். ஆனால் அப்பன் உனக்கு தர நினைப்பது சரியாக நேரத்தில் தருகிறேன். அதை பெற்றுக்கொள்வதும் பெறாமல் விட்டுவிடுவதும் உன் கையில்தான் இருக்கிறது என்று நீ புரிந்து கொண்டால் போதும். என் தங்க பிள்ளை, இந்த அப்பனுடைய ஆசீர்வாதங்கள் உனக்கு என்றென்றைக்கும் உண்டு. கந்தா போற்றி, கடம்பா போற்றி, கதிர்வேலா போற்றி, ஆறுபடை வீடு கொண்ட முருகா போற்றி.